ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் என்ன தான் வந்து வீடியோ போட்டு நான் முயற்சி பண்ணிகிட்டே இருந்தாலும் என் குடும்ப கதையை நான் ஷேர் பண்ணதால் அதை பற்றி ரொம்ப பேட் கமெண்ட்ஸ் சொல்லிகிட்டே இருக்கீங்க. நான் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு என் குழந்தைங்க ரெண்டு பேரையும் பெற்றுக்கிட்டேன் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இதை நான் சொல்லக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னை சொல்ல வச்சிட்டிங்க, அதுதான் உண்மை. ஒரு பொண்ணு வந்து தப்பு பண்ணிச்சுன்னா அது அப்படியே இருட்டறையிலே இருந்தணும். அந்த இருட்டறையை விட்டு அது வெளிச்சத்துக்கு வரவே கூடாது. இப்படி தான் நீங்கள் இருப்பீங்களா? நான் கேட்குறேன். நான் தப்பு பண்ணலை அப்படின்னு ஏதாவது ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன்னா அந்த வீடியோட லிங்க்கை இந்த வீடியோட கமெண்டில் பின் பண்ணுங்கள். அப்படி இல்லையா அந்த வீடியோலேயே போய் கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், இந்த பாரு இந்த வீடியோவில் நீ நான் தப்பே பண்ணல அப்படி சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு. நான் தப்பு பண்ணிட்டேன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்கேனே எல்லா வீடியோலையும். ஏதாவது எனக்கு என் சொந்த பந்தமோ இல்லை எனக்கு ஃப்ரெண்ட்ஸோ இல்லை என் டீச்சர்ஸோ யாராவது என்னை வந்து ஒரு முயற்சி பண்ணி என்னை வெளியே கொண்டு வந்திருக்கலாம், வரலை அப்படின்னும் போது இந்த வாழ்க்கையில் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். இப்போ வரைக்கும் என் கணவரை பிடிக்கலையோ, என் கணவர் என் மேலே அன்பா இல்லையோ, அதை பற்றிலாம் நான் எந்த வீடியோலும் சொல்லவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அவர் வந்து அந்த அளவுக்கு மாறினதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் குடும்ப சூழ்நிலை. எல்லாராலையும் ரெண்டு மனைவி வச்சுட்டு எல்லாம் வாழ முடியாது, வாழவும் கூடாது, சட்டப்படி தப்பு. நாங்கள் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம்னா இன்னைக்கு ஆளுக்கு ரெண்டு குழந்தை ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், வாழ்ந்து தான் ஆகணும். அந்த குழந்தைங்களை எங்கே விடுறது, இல்லை நாங்கள் எங்கே போகிறது, யோசிச்சு பாருங்க. நிறைய பேர் சொல்கிறீங்க இந்த லைஃப்பை விட்டு ரெண்டு குழந்தைய கூட்டுட்டுலாம் போயிடு அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ரொம்ப தப்பு ஃப்ரெண்ட்ஸ். நான் எத்தனையோ முறை குழந்தைங்க இல்லாதப்போ போயிருக்கேன். அப்போ என்னை தனிமையில் விட்டுருந்தா நான் வாழ்ந்திருப்பேன். குழந்தைங்க வந்ததுக்கப்புறம் அதுங்க அப்பா அப்பான்னு நல்லா தெரிஞ்சிருச்சு. அப்பான்றது ஒரு புனிதமான உணர்வு. அது நான் என்னதான் நான் தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, அவரு வந்து தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, அந்த குழந்தைங்களுக்கு அப்பா அவரு தானே, அப்போ அவங்களால தானே நான் வளர்த்தாகணும். நீங்கள் கொடுக்குற எல்லா கமெண்ட்டுக்கும் நான் இந்த ஒரு வீடியோவில் சத்தியமாக சொல்கிறேன், இதுக்கப்புறம் நீங்கள் அப்படி கமெண்ட் கொடுக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு பதிலடி கொடுக்கணுன்றதுக்காகவே இன்றைக்கி நான் வீடியோ போட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்னதான் டெய்லி விளாக்ஸோ ஏதோ ஒரு நான் டேலண்டடாக மாறணும்னு நினச்சா கூட கதையை வந்து கிளறிட்டே தான் இருக்கீங்க. நானே சொல்லியிருக்கேன், நான் பட்ட கஷ்டத்தெல்லாம் நான் கண்டிப்பாக வீடியோ போடுவேன். என் பிள்ளைங்க பெருசாகி அம்மா இப்படிலாம் பட்டிருக்காங்க, அதனால தான் இந்த மாதிரி ரெண்டாம் தரமாக கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அவங்க உணரணும் அப்படின்னு நான் நினச்சேன். சரிங்களா? நான் என் பிள்ளைங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு பெற்றுக்கிட்டேன்னு நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அக்கா வந்து யாருமே வந்து தப்பு சொல்ல வேண்டாம், ஆனால் அவங்க பண்ணது நியாயம்னு எல்லாருமே சொல்கிறீங்களே, என்னை அவர் லவ் பண்ணாருன்னு தெரிஞ்சு தானே அவங்க கல்யாணம் பண்ணிக்கினாங்க. அதே போல் அவங்க எனக்கு கொடுக்குறாங்கல்ல தண்டனை, என்ன கேள்வி கேட்குறாங்க, என்ன சித்திரவதை. ஒரு நாளாவது என் வீட்டுக்காரு, அவருக்கும் அவங்க தான் வீட்டுக்காரர், எனக்கும் அவங்க தான் வீட்டுக்காரர், ஓகேங்களா? வீட்டுக்கார்கிட்ட என்னைக்காவது நீ ஏன் இப்படி தப்பு பண்ண, எதுக்கு என் தங்கச்சி இது பண்ணேன்னு கேட்குறாங்களா? யோசிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா என்னை என்னை மட்டுமே குத்த சொல்கிறீங்களா? அப்போ அவங்க ரெண்டு பேர் மேலே எந்த தப்புமே இல்லையா? தன் தங்கச்சி காதலிச்சோ தெரிஞ்சு கல்யாணம் பண்ண என் அக்கா மேலேயும் தப்பு இல்லை. அதே போல் நம்ம ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டோம், என்னதான் காதலிச்சாலும் பரவாயில்லன்னு சொல்லி என்ன கல்யாணம் பண்ணி என் வீட்டுக்கார் மேலேயும் தப்பு இல்லை. இதான் நீங்கள் சொல்ல வர்றது. நான் மட்டும்தான் குற்றவாளி, நான் மட்டும்தான் தப்புக்கான ஒரு பர்சன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நான் அதையுமே ஏற்றுக்கிட்டேன். நான் தப்பு பண்ணலைன்னு சொல்லியிருந்தேன்னா நீங்கள் பரவாயில்ல. எவ்வளோ கமெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டுலாம் பரவாயில்ல, ஒரு பத்து நல்ல கமெண்ட்ஸ் வந்தால் ரெண்டு பேட் கமெண்ட்ஸ் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக எல்லாம் இந்த குடும்ப கதையே பார்த்துட்டு எல்லா வீடியோலையும் நான் என்னை விளக்கிக்கல, புரியுதுங்களா? நான் விளக்கலை, எதுவுமே பண்ணல. எனக்கு நடந்ததை நான் அப்படியே சொல்கிறேன், அவ்வளோதான். எதுக்கு நான் சொல்கிறேன், இந்த வீடியோஸ் பார்க்குற ஒரு பத்து பொண்ணுங்களை ஒரு பொண்ணாவது யோசிக்காத, இந்த மாதிரிலாம் ஒரு லைஃப் நம்ம நினச்சி கூட பார்க்கக்கூடாது, இப்படிலாம் வாழக்கூடாது, ஒரு பொண்ணாவது யோசிக்காத ஃப்ரெண்ட்ஸ். காப்பாற்றிருக்கல, அப்போ ஒரு பொண்ணோட லைஃப் நான் காப்பாற்றிருக்கல, ஆ சொல்லுங்கள். என் லைஃப் கதையை சொல்லி உலகத்தில் என்ன மாதிரி எத்தனையோ பொண்ணுங்க வாழ்ந்துன்னு தான் இருக்காங்க. ஆனால் யாரும் வெளியே சொல்ல மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அது ஒரு அசிங்கமான லைஃப்குள்ளே இருக்கும்னு அவங்களுக்குள்ளே தெரியும். அதனால வெளியே கண்டிப்பாக சொல்லவே மாட்டாங்க. நான் எதுக்காக சொல்கிறேன், என்ன மாதிரி இன்னும் எத்தனையோ பொண்ணுங்களை காப்பாற்றணும்னு நினைக்கிறேன். என் பிள்ளைங்களுக்கு நான் பண்ண தப்புக்கான அந்த அர்த்தம்லாம் புரியணும்னு நினைக்கிறேன். நம்ம அம்மா மேலே மட்டுமே தப்பு இல்லை, எல்லார் மேலேயும் தப்பு இருக்குன்னு அவங்க உணரணும்னு நினைக்கிறேன். சின்ன வயசில் யாரும் வந்து ஒரு தப்பான முடிவு எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் நீங்கள் தப்பு நினச்சிங்கன்னா என் சேனலுக்கு சத்தியமாக சப்போர்ட்டே பண்ணாதீங்க. என்னை புரிஞ்சுக்கணுங்க மட்டும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புரியாதவங்க வீடியோ பார்க்காதீங்க, தள்ளி விட்டு போங்க. எது உங்களை நான் கட்டாயப்படுத்தினேன் என் வீடியோ பார்க்க சொல்லி? என் மொதல் குழந்தைய நான் பல போராட்டங்களுக்கு அப்புறம் தான் நான் பெற்றுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ எங்கள் அக்கா பண்ண விஷயத்தெல்லாம் நான் இவ்வளோ நாள் சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன். இப்போ இந்த வீடியோஸ் எங்கள் அக்கா பார்ப்பாங்க, நான் என்னை எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எதனாலனா நான் எதையும் வந்து பொய்யெல்லாம் வந்து அப்படி உருவாக்கி சொல்லலை, எங்கள் வாழ்க்கையில் நடந்ததை தான் நான் சொல்லியிருக்கேன், சரிங்களா? ஆனால் அவள் என்னை பல விதத்தில் கஷ்டப்படுத்தியிருந்தாலும் நான் அந்த அதெல்லாம் வந்து வெளியே சொல்லலை. சில சின்ன சின்ன விஷயங்கள் இதுக்கப்புறம் நான் சொல்ல போகிறேன். எதுக்காகனா உங்கள் வாயெல்லாம் அடைக்கிறதுக்காக தான், சரிங்களா? நீங்கள் மேற்கொண்டு மேற்கொண்டு தொடச்சி உங்கள் கமெண்ட்டை நான் ஹைடு பண்ணிட்டு போக ரெண்டு நிமிஷம் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரோடைய கமெண்ட்டையும் நான் மதிக்கிறேன். நம்ம சேனலை வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்க்குறாங்க, இந்த பொண்ணு முன்னேறணும்னு ஏதோ சப்போர்ட் கொடுக்குறாங்க. அதில் நாலஞ்சு பேர் பேட் கமெண்ட் கொடுக்கும்போது நான் அதை ஏற்றுக்க தான் செய்கிறேனே தவிர அதை நான் மறுத்தும் போல. நல்ல கமெண்ட்டை எப்படி ஏற்றுக்கிறோமோ அதே மாதிரி கெட்ட கமெண்ட்டையும் ஏற்றுக்கணும். ஆனால் அவங்களுக்கான பதிலடி ஒன்று இருக்குல்ல, அதை கொடுக்கணும். என் குழந்தை நான் மொதல் குழந்தைய நான் வயிற்றுல சுமந்துன்னு இருக்கும்போது மூணாவது மாதம் எங்கள் அக்கா சொல்கிறாங்க, அவங்க ஒரு கண்டிஷன் போட்டு தானே எங்கள் அக்கா எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கல்யாணம் பண்ணிக்கணும்னு வந்து பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அது என்ன கண்டிஷன்னு நிறைய பேர் வந்து ஃபுல்லாக வீடியோ பார்க்காம, ஏன்னா எதனா ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், அதை எல்லாராலையும் பார்க்க முடியாது. அவங்க ஏதாவது ஒரு வீடியோ மட்டும் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் கொடுக்குறீங்க. அவங்க என்ன கண்டிஷன் போட்டிருந்தாங்கன்னா, நீ கல்யாணம் பண்ணிக்கோ என் தங்கச்சியை, நீ காதலிச்ச ஆசைப்பட்ட கல்யாணம் பண்ணிக்கோ, ஆனால் அவ கூட குழந்தை மட்டும் நீ பெற்றுக்கூடாது சொல்லியிருக்காங்க. இவர் குழந்தை நின்ன உடனே அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. குழந்தை வந்துட்டு அவளுக்கு ஒரு லைஃப் வந்துருமேன்னு. ஆனால் யோசிச்சவங்க என்ன பிரித்து அனுப்ப யோசிச்சிருக்கணும். அதை விட்டுட்டு குழந்தை பெற்றுக்க கூடாது நீ வாழ்ந்துக்கோன்னு யோசிச்சிருக்காங்க பாருங்க. பயங்கர புத்திசாலி ஃப்ரெண்ட்ஸ் உண்மையாலுமே. அதுதான் நினைக்கிறேனே. இப்படி வந்து சொல்கிறேன்னா நினைக்காதீங்க. அவளை நான் வந்து குறையும் சொல்லலை, எதுவுமே சொல்லலை. என்னை மட்டுமே வந்து தண்டனை கொடுக்குறா பாருங்க. நான் அதுக்கு தான் வந்து பதில் சொல்லிட்டு இருக்கேனே. மூணாவது மாதம் எங்கள் அம்மா சொன்னாங்களாம், பெத்த தாய் சொன்னாங்களாம், அந்த வயிற்றுல வளர குழந்தை வந்து ஊமையாக பிறந்துடும், அந்த குழந்தைய கழிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னார். ஊமையாக பிறக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி பிறந்தா என்ன, நான் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், நான் சம்பாதிக்கிறேன், என் குழந்தை எப்படி பிறந்தாலும் பரவாயில்ல, நான் வளர்த்துக்கிறேன், எனக்குன்னு ஒரு குழந்தை என் எப்படி கடவுள் கொடுக்குறாரோ அதை நான் அப்படியே ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்லிட்டேன். எல்லாரையும் எதிர்த்து தான் நான் அந்த குழந்தைய பிறக்கிற வரைக்கும் சாபனை தான்.
ஒன்பதாவது மாதம் கூட வந்து சொல்கிறா, நான் வந்து மண்ணு சோறு சாப்பிட்ருக்கேன், உனக்கு பொண்ணு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்ல சாப்பிட்டுக்கோ, மண்ணு சோறு சாப்பிட்டுக்கோ, நான் கோவிலில் வேண்டியிருக்கேன், மண்ணு சோறு சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பதாம் மாதம் நான் வயிற்றில் இருக்கும்போது வேண்டிக்கினாலாம். இதை எப்போ சொன்னேன்னா, குழந்தை பிறந்து நான் சிசேரியன் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு வேதனையெல்லாம் அனுபவிச்சுதான் டெலிவரி ஸ்டோரி நான் கண்டிப்பாக சொல்கிறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு வேதனை. ஏன்னா டெலிவரி ஸ்டோரி ஆரம்பிச்சுன்னா என் வாயிலேருந்து வார்த்தையே வராது. அந்தளவுக்கு நான் ஒரு கஷ்டத்தை அனுபவித்து நான் வந்து குழந்தை பெற்றுட்டு வந்தேன். வீட்டுக்கு வரேன் பதினஞ்சாவது நாள், பக்கத்துலேயே தானே வாடகை இருந்தாங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, நீ ஒன்பதாம் மாதம் நீ வந்து குழந்தை வ உனக்கு சீமந்தம் பண்ணாங்கல்ல, நான் அப்போவே கடவுள்கிட்ட போய் வேண்டிக்கினேன், மண்ணு சோறு சாப்பிட்டேன், உனக்கு பொண்ணு குழந்தை பிறக்கணும்னு. ஆனால் அதுக்கு முன்னாடி அவங்க ஒரு விஷயம் யோசிக்கல ஃப்ரெண்ட்ஸ். அவங்களும் பொண்ணு தான், நம்ம தங்கச்சியும் பொண்ணு தான், நம்ம அம்மாவும் பொண்ணு தான், நம்ம வயிற்றுலையும் ரெண்டு குழந்தை பொண்ணு குழந்தை தான் எங்கள் அக்காவுக்கு பிறந்திருக்கு. அப்படி இருக்கும்போது பொண்ணுன்னா அவங்களுக்கு என்ன அலட்சியமாக தோணியிருக்கா? என் வாழ்க்கைக்கு எடுத்த உனக்கு பையன் பிறந்துருமா, பொண்ணு தான் பிறக்கும் அப்படின்னு எனக்கு என்கிட்ட சொன்னாங்க வந்து. இந்த வார்த்தை ரொம்ப பாதிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ், என்னை அதிகமாக பாதிச்சிச்சு. பொண்ணாக இருந்தா என்ன, பையனாக இருந்தா என்ன, நான் வளர்த்துக்குவேன் சத்யா. இப்போ உன் குழந்தைங்களை நான் பார்த்தல, நீ இன்னைக்கு வந்து உன் குழந்தை என் குழந்தை பிரிச்சதால தான் என் வாயில் இந்த வார்த்தையே வந்துச்சு. நான் வேலைக்கு போய் ஒரு சின்ன பிஸ்கெட்டு கொடுத்தா கூட அதை எடுத்துன்னு வந்து பிள்ளைங்க ரெண்டும் வீட்டில் இருக்குமே, அக்கா பிள்ளைங்கள, ஐயோ நம்ம பொண்ணுங்க ரெண்டும் வீட்டில் இருக்குமே, குழந்தைங்க சாப்பிடணும், அங்கேருந்து சாப்பிடாம எடுத்துன்னு வந்து கொடுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ பாசமாக இருந்தேன். கடைசியில் இந்த மாதிரிலாம் பேசின உடனே அவள் மனசுக்குள்ளே ஒரு பிரிவினை வந்துருச்சு. அவளுக்குன்னு ஒரு குழந்தை வந்தோடனே நம்ம குழந்தைங்கள கவனிக்க மாட்டா, நம்ம குழந்தைங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டான்னு அவள் மனசில் ஏற்பட்டதே தவிர என் மனசில் சத்தியமாக ஏற்படலை. அவள் குழந்தைங்க பிறந்தப்ப சொந்த பந்தம் இருந்தாங்க, நான் இருந்தேன், எங்கள் மாமியார் இருந்தாங்க, எல்லாரும் இருந்து வளர்த்து கொடுத்துட்டோம், அந்த கஷ்டம் தெரியல. ஆனால் என் குழந்தைங்கள நான் ஒரே ஆள் தான் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்காரர் கூட ஒரு நாள் அங்கே போயிடுவார், ஒரு நாள் தனியாக வளர்க்கணும். நான் காலைலேருந்து நைட் வரைக்கும் நான் ஒரே ஆள் தான், என் கைப்பக்கமாக தான் இப்போ வரைக்கும் ரெண்டு குழந்தையும் நான் வளர்த்துட்டு இருக்கேன். ஏதோ அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஒரு சின்ன சின்ன சப்போர்ட்டு, அவ்வளோதான். மற்றபடி எல்லாம் இப்போ வரைக்கும் என் குழந்தைங்கள நான் ஒரே ஆள் தான் பாத்ரூம் கழுவுறதுலேருந்து, குளிக்க வைக்கிறதுலேருந்து, சோறு ஊட்டுறதுலேருந்து, தண்ணி ஒரு சின்னதாக தண்ணி கொடுக்கறது கூட நான் தான், வேறு யாருமே இப்போ வரைக்கும் கொடுத்ததில்லை ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி வைராக்கியமாக என் பிள்ளைங்களை வளர்த்துட்டு இருக்கேன். எனக்கு சாபனை விட்றீங்கல்ல, நான் நல்லா இல்லாமல் போனால் அந்த ரெண்டு குழந்தைங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இல்லாமல் போகும். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் மைண்டில் புரிஞ்சுக்கிட்டு கமெண்ட் கொடுங்க, புரியுதுங்களா? நீங்கள் என்னை வந்து அசிங்கப்படுத்துன்றதை என் குழந்தைங்கள அசிங்கப்படுத்தாதீங்க. ஒரு தாய் எவ்வளோதான் கெட்டவளாக இருந்தாலும் குழந்தைங்கள நல்லா நல்ல குழந்தைங்களா வளர்க்கணும்னு நினைப்பா. அப்படியேப்பட்ட தாயாக தான் நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதை நீங்கள் கெடுக்காதீங்க. நான் வெளிச்சத்துக்கு வெளியே வரேன், நீங்கள் வெளியே வர விடாமல் இருட்டுக்கு போ போன்னு தள்ளுறீங்க. ஏன் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணி தான் பாருங்களேன். அப்படின்னா உங்களுக்கு என்னை பார்த்தா வெறுப்பு, நான் கேட்குறேன் அப்படின்னா வெறுப்பு. ஒருவேளை என் முகம் கலராக இருக்கிறதா இல்லையா? இதை வந்து நிறைய பேர் சொல்கிறீங்க, உங்கள் அக்கா கருப்பாக இருக்குது, பார்க்க நல்லா இல்லை, அந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. என் என்னோட உள்ளம் நல்லா இல்லை பன்னெண்டாவது படிக்கும்போது, புரியுதுங்களா?
என் மனசு நல்லா இல்லை, என் முகம் நல்லா இருந்தால் கூட அன்றைக்கி என் மனசு நல்லா இருந்துச்சு, இன்றைக்கி என் வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். இந்த மாதிரிலாம் கமெண்ட் கொடுக்குறீங்க, தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் கமெண்ட் கொடுக்காதீங்க. நீங்கள் மற்றது என்னை திட்டுறீங்க, போகிறீங்க வரீங்க, எங்கள் அக்காவை பற்றிலாம் நீங்கள் தப்பாக கமெண்ட் கொடுக்காதீங்க. அவள் எனக்கு ஆயிரம் கெடுதல் செஞ்சுருக்கலாம், ஆயிரம் எனக்கு கெட்டதாக பேசலாம், ஆனால் அவள் என் அக்கா, சரிங்களா? அந்த ஒரு மதிப்பு இருக்கும். இன்னொன்று, நாங்கள் எங்கள் ரெண்டு பேருக்கும் ஏன் தெரியுமா ஃபஸ்ட்டு அக்கா தங்கச்சின்ற அந்த பாசம் வரல. என்னை தனியாக வளர்த்தாங்க, எங்கள் அக்காவை தனியாக வளர்த்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வேளை ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் வளர்த்துருந்தாங்கன்னா இப்படி ஒரு முடிவு கண்டிப்பாக எடுத்திருக்க தோணாது. என்னை பொறுத்தளவுக்கு அவள் வேறு யாரும் மாதிரி தான் என் என் மனசுக்கும் தோணுது, அவளுக்கும் அப்படி தான் தோணுது. என்னை எங்கள் அம்மா அப்பா வளர்த்தாங்க, அவளை எங்கள் பாட்டி வளர்த்தாங்க. எங்கள் அம்மாவோட அம்மா எங்கள் வீட்டு கஷ்டத்துக்காக தனியாக வளர்த்தாங்க. குழந்தை பிறந்துச்சு இந்த மாதிரி சொல்லிட்டா நான் மனசில் வச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம குழந்தையே வேணாம்னு நினச்சிட்டேன். ஆனால் எங்கள் குடும்பத்தில் எல்லாருக்குமே பொன் குழந்தை தான் பிறக்கும், பிறந்துட்டே இருக்குது. யாருக்குமே வந்து பையெல்லாம் பிறக்கல. தூரத்து சொந்தம், எல்லா சொந்தம், எல்லா சொந்தத்துக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா பொண்ணு பொண்ணு அப்படி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பிறந்துட்டு இருக்கே. அப்படி இருக்கும்போது திடீர்னு ஒரு அஞ்சு வருஷம் கழித்து நான் மாசமாக ஆகிறேன். ரெண்டாவது தம்பி பிறக்கும்போது கடவுள்கிட்ட வந்து நான் வேண்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ் உண்மையாலுமே. ஏன்னா இப்படிலாம் நம்மளை பேசிட்டாங்களே, நான் அப்போ வந்து வேண்டுறேன். எதனால வேண்டேன்னா, குழந்தை வயிற்றுல நின்ன உடனே இன்னொரு குழந்தை வேற நீ பெற்றுக்கணும்னு ஆசைப்படுறியா? ஏன்னா நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். பாப்பா பிறந்து ஃபஸ்ட்டு ஒரு ஆறு மாதத்துலேயே வேலைக்கு கிளம்பிட்டு அம்மா கிட்ட குழந்தைய விட்டுட்டு குடும்பத்தை நல்லா பார்த்துன்னு இருந்தேன். மாதம் மாதம் சம்பாரித்து குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல். ஏன்னா மூணு பேரும் சம்பாரிச்சாதான் வாழ முடியும், ரெண்டு குடும்பன்றதால. ஒரே குடும்பம்னா பரவாயில்ல, ஒரு சிலிண்டரு, ஒரு அரிசி மூட்டை, கரண்ட்டு பில்லு அந்த மாதிரி ஆகும். ரெண்டு ரெண்டாக செய்யும்போது காசு அதிகமாக வேணும். நம்ம யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, நம்ம படித்த வேலைக்கு போய் நம்மளாக வாழ்ந்துக்கணும்னு நான் வாழ்ந்துட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். திடீர்னு வந்து டாக்டர் சொல்லிட்டாங்க, நீ தூரமாக போகக்கூடாது, மூணு மணி நேரம் ட்ராவல் நான் இருக்கிற இடத்துலேருந்து ஆஃபீஸ் போகிற இடம், அதனால நீ வந்து நின்னுன்னுமான்ட்டாங்க. எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. வேலையை விட்டுட்டா எப்படி நம்ம வந்து குடும்பத்தை ரன் பண்ணுறது, நிறைய கடன் இருக்கேன்னு எனக்கும் மைண்டு கஷ்டமாக தான் இருந்துச்சு. சரி சொல்லிட்டு நானும் நின்றுட்டேன். நின்னோடனே எங்கள் அக்காவுக்கு வந்து மனசு தாங்காமல் இப்போ இருக்கக்கூடிய இந்த வீட்டிலேருந்து வாடகை வீட்டுக்கு போயிட்டாங்க அவங்க. வாடகை வீட்டுக்கு போன உடனே நான் தான் வந்து கடையை பார்த்துக்கணும்னு சொல்லிட்டாங்க. மல்லிகை கடையை நான் பார்த்துக்க மாட்டேன். ஏன்னா அவங்க மல்லிகை கடை பார்த்துருந்தாங்க, நான் வந்து ஆஃபீஸ் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். இப்போ மல்லிகை கடையை பார்த்துக்க மாட்டேன்னு தனியாகவே போயிட்டாங்க. நான் தனியாக வந்து குழந்தை பிறக்கிற வரைக்கும் நான் இங்கே வரமாட்டேன், பிறந்ததுக்கு அப்புறமா தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தனியாக போன உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வீட்டுக்காரர் என்னை கூட்டின்னு போய் கடையை பார்த்துக்கோன்னு சொல்லி விட்டார். ஆனால் தம்பியை வயிற்றுல வச்சுக்கிட்டு சாப்பிடவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மாத்திரை மருந்தெல்லாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த எந்த மாத்திரை மருந்துமே சாப்பிடவே இல்லை. நான் டைமுக்கு சாப்பிட முடியாது, நல்லா பசிக்கும் மாசமாக இருக்கும்போது. இந்த மாதிரி பல கொடுமைகள் அனுபவித்து என் குழந்தைங்களை நான் வந்து பெற்றிருக்கேன். அந்த மாதிரி நேரத்தில் மயக்கெல்லாம் போட்டு நிறைய வாட்டி விழுந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் கடையில். அப்புறம் அந்த தெருவில் இருக்க எல்லா சொந்த பந்தமும் மாதிரி என் கூட பழகுவாங்க. ஏன்னா எட்டு வருஷமாக நான் வந்து லவ் பண்ணி அங்கே தான் நான் வந்து இருந்தேனே. அதனால அவங்க எல்லாருமே நீ வந்த விதம் தப்பாக இருக்கலாம், கல்யாணம் பண்ணு, ஆனால் நீ பழகின வரைக்கும் இது வரைக்கும் யாருக்கும் கெடுதல் செஞ்சது இல்லைம்மா, எல்லாருக்குமே உதவி தான் செஞ்சுருக்கேன்னு சொல்லி ஓடி ஓடி வந்து என்னை பார்த்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே ஆளாளுக்கு ஒரு ஒரு வீட்டில் சமைச்சு எடுத்துன்னு வருவாங்க. நான் கடையை பார்த்துருந்தா கொஞ்ச நேரம் நான் கடையை பார்த்துருந்தேன் உட்காந்து சாடுமா அப்படின்னுவாங்க. அந்த மாதிரிலாம் நான் வந்து கஷ்டப்பட்டப்ப திரும்பவும் அதேமாதிரி சொன்னாங்க, எனக்கு எப்படி ரெண்டு பொண் பொண்ணு பிறந்துச்சோ உனக்கும் அப்படி தான் பிறக்கும் அப்படின்னு சொல்லி. பரவாயில்ல, எனக்கு பத்து பொண்ணு கூட எனக்கு பிறந்துட்டு போயிட்டோம். கடவுள் ஒரு உயிரை கொடுக்குறாருன்னா அதை காப்பாற்றுறதுக்கான சக்தியும் கொடுப்பாரு, நான் வளர்த்துக்குவேன் அப்படி சொல்லி நான் சொல்லி விட்டுட்டேன். அப்போ நான் வேண்டினேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் முத குழந்தைக்கு நான் வேண்டலை, எதுவுமே பண்ணலை. கடவுளே, நான் வந்து அறியாத வயசுல இந்த வாழ்க்கையை தேடி வந்துட்டேன். ஆனால் இப்போ நான் சொல்கிறேன், உண்மையாலுமே நான் கெட்டவளாக இருந்தால் என் வயிற்றுல வந்து பையன் பிறக்கக்கூடாது, நான் நல்லவளாக இருந்தால் என் வயிற்றுல வந்து பையன் பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வேண்டின உடனே அதோட மனசுலேயே வச்சுக்கிட்டேன், அப்படி வந்து பையன் பிறந்துச்சு நல்லபடியாக அப்படின்னா நான் வந்து என் முடியை கூட காணிக்கையாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பையன் பிறந்துருச்சுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போவே என்னை கடவுள் மன்னிச்சு எனக்கு குழந்தை கொடுத்துட்டாரு. பையனோ பொண்ணோ அது பெரிய விஷயம் கிடையாது. ஆசைக்கு ஒன்று ஆஸ்திக்கு ஒன்றுன்ற மாதிரி பையன் பொண்ணு ரெண்டுமே ஒரு வீட்டில் பிறக்கும்போது எந்த ஒரு ஏக்கமும் இல்லாமல் இருக்கும். வெறும் ரெண்டு பொண்ணாக இருக்கவங்களுக்கு பையன் வேணும்னு நினைப்பாங்க, ரெண்டு பையனாக இருக்கவங்க பொண்ணு வேணும்னு நினைப்பாங்க. ஆனால் ரெண்டு குழந்தையுமே கடவுள் எனக்கு அழகாக ஒன்று ஒன்று கொடுத்தப்ப நான் உண்மையாக சந்தோஷப்பட்டேன். நம்மளை கடவுள் மன்னிச்சிட்டாரு, நம்ம எந்த தப்புமே பண்ணலன்னு என் மனசார நான் உணர்ந்துட்டேன். குழந்தை பிறந்துச்சு. நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபஸ்ட் ஒய்ஃப் எங்கள் அக்காவுக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. சொன்ன உடனே பதட்டத்தில் அவங்க என்ன மனசில் நினச்சாங்க ஏதுன்னு நினைக்க தெரியல ஃப்ரெண்ட்ஸ், வண்டியிலேருந்து விழுந்துட்டாங்க அவங்க. அப்போ எனக்கு தோணுச்சு, அந்த அளவுக்கு வந்து பிறக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, அப்போ என்னைக்கா இருந்தாலும் நம்ம குழந்தைய இவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஆனால் நான் வந்து ஏற்றுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அக்கா குழந்தைங்கள என் குழந்தைங்களா இருந்தாலும் நான் ஏற்றுட்டு இருக்கேன், அப்படி தான் இன்னமும் நடந்துக்கிறேன். நான் வந்து அப்படி தான் உரிமையாகவும் இருக்கேன். என் குழந்தைங்கள இப்போ உண்மையாக சொன்னோம்னா சந்தோஷமாக பார்த்துக்கிறா, கொஞ்சரா எல்லாமே. அந்த அழுக்குன்றது ஒன்று அவள் மனசுலேருந்து போயிருக்கு, அவள் புரிஞ்சுக்கிறா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக. ஆனால் அந்த சூழ்நிலையில் நான் எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பேன், எவ்வளோ கொடுமை அனுபவிச்சிருப்பேன். ப்ரெக்னென்சின்றது எவ்வளோ பெரிய ஜேர்னி ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் சந்தோஷமாக இருந்ததே இல்லை. அதை பற்றி நான் கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இவ்வளோ உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? பல கொடுமையை அனுபவிச்சு தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கேன். அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு போராடுறேன், ஏதோ ஒரு முயற்சி பண்ணுறேன். அது யூடியூப்புன்ற ஒரு உருவில் எனக்கு கிடச்சிருக்கு, புரியுதுங்களா? அதெல்லாம் என்ன, நான் தினசரி என்ன குடும்ப கதையாக ஃப்ரெண்ட்ஸ் பேசிட்டு உட்காந்துட்டு இருக்கேன். விளாக் ஏதோ நான் போகிற இடம் வர இடம்லாம் எடுத்து போடுறேன். அந்த ஒவ்வொரு விளாகையும் நல்லா உத்து பாருங்க. ஏதாவது ஒரு டிப்ஸோடு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வீடியோவே போட்டுட்ருக்கேன். மோட்டிவேஷ்னலாக போடுவேன், இல்லை எல்லாமே ஒரு டிப்ஸோடு தான் இருக்கும். ஏதாவது ஒரு புது விஷயம் இருக்கும், இல்லாமல் சாதாரணமாக எடுத்தெல்லாம் நான் போடுறதே கிடையாது. அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாத நீங்கள் இந்த மாதிரி குடும்ப கதையெல்லாம் அரைகுறையாக கேட்டுட்டு மாணவரே கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. அது கண்டிப்பாக என்னால் ஏற்றுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறமும் தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுக்குறதும் கொடுக்காததும் உங்களோட கையில் தான். ஒரு பொண்ணு இருட்டறையில் இருக்கு இருக்கணும்னு நினச்சிங்கன்னா என் என் வீடியோவை சப்போர்ட்டும் பண்ணாதீங்க, லைக்கும் பண்ணாதீங்க, எதுவும் பண்ணாதீங்க. நானும் முன்னேறி என் குழந்தைங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னு ஆசைப்பட்றேன். எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், என் பசங்களுக்குன்னு இன்னி வரைக்கும் எவ்வளோ சொந்த பந்தம் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஒருத்தராவது ஒரு துணிமணியோ ஒரு பழமோ ஒரு பிஸ்கெட்டோ எதுனா வாங்கி கொடுத்துருக்காங்க. என் கையால், என் வீட்டுக்கார் கையால், அவ்வளோதான். எங்கள் அம்மா அவ்வளோதான், வேறு யாருமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பா கூட ஒரு லிமிட்டேஷனோட தான் அவர் வந்து இது பண்ணுவார். எங்கள் அம்மா மட்டும்தான் எங்களுக்கு எல்லாமே செய்கிறாங்க அப்படி. எங்கள் அம்மா வந்து என் சின்ன வயசில் என்னை திட்டிருக்கலாம், என்னென்னவோ பண்ணியிருக்கலாம். ஆனால் இன்றைக்கி வந்து ரொம்ப அன்பாக இருக்கிறது எங்கள் அம்மா தான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் என்ன சொல்கிறேன், நான் அம்மா வந்து கெட்டவ தான், என் பிள்ளைங்கள நல்லா வளர்க்கணும், அதுக்கான சப்போர்ட்டை நீங்கள் கொடுங்கன்னு தான் நான் ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்லிகிட்டு இருக்கேன். இதுக்கு மேலேயும் பேட் கமெண்ட்ஸ் நீங்கள் நிறைய கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கொடுத்துக்கோங்க. நான் அதை ஹைட் பண்ணிவிட்டு போயிட்டே இருந்துருவேன் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவுமே பண்ண மாட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கண்டிப்பாக டெலிவரி பற்றி கேட்டுகிட்டே இருக்கீங்க, நான் கண்டிப்பாக அதை பற்றி நான் சொல்கிறேன். அது பேச்சு எடுத்தேன்னா என்னால் தெளிவாக பேச முடியாது ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டோமேட்டிக்காக அழுதுருவேன். அதனால தான் நான் வந்து அதை பற்றி நான் போடாமல் இருக்கேன், சரிங்களா?